அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இது இந்த டெட் எக்ஸாம் மற்ற எந்த போட்டித் தேர்வாக இருந்தாலும் கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கொஸ்டின் வரும், சரியா? அல்லது மிகுந்த இடத்த கொடுத்து அதுக்கான பொருள் கண்டுபிடிங்கன்னு கூட கேட்பாங்க. இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அடிப்படை. இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும். அப்போ இரண்டாம் வேற்றுமை உருபு நமக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ. இந்த ஐ என்ற வேற்றுமை உருபு விளக்கமாக எங்கே வருதோ அந்த இடத்துல வல்லினம் மிகும். இங்கே பாருங்க, எடுத்துக்காட்டு காட்டை கழனியாக்கி. இப்போ டை சொல்லியிருக்கோம் இல்லையா, இந்த இடத்துல ஐ வெளிப்படையாக வந்திருக்கு, விரிந்து தெளிவாக தெரியுது. அதனால தான் இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும். அடுத்தது நான்காம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகும். அப்போ நான்காவது வேற்றுமை உருபு என்ன? கு. நான்காம் வேற்றுமை உருபு கு. இது வெளிப்படை எங்க வருதோ அந்த இடத்துல வல்லினம் மிகுந்து ஒலிக்கும். இங்க பாருங்க, அவனுக்கு கொடு. இங்க அவனுக்கு கு வருதா? அந்த நான்காம் வேற்றுமை உருபு. அந்த வேற்றுமை உருபு வெளிப்படையா விரிந்து வந்திருக்குது. அதனால அதுக்கு பக்கத்துல வருமொழியில இருக்கக்கூடிய முதல் எழுத்துக்கு இனமான மெய்யெழுத்து மிகுந்து ஒலிக்குது. அவனுக்கு கொடு. அடுத்தது அப்படி, இப்படி, எப்படி ஆகிய சொற்களுக்கு முன்னாடி வல்லினம் மிகும். எப்படி பார்த்தான், இப்படி கொடு அப்படிங்கிறது தான் இதுக்கான எடுத்துக்காட்டு. அடுத்து பாருங்க, அகர ஈற்று வினையெச்சங்களுக்கு முன்னாடி வல்லினம் மிகும். நம்ம அகர ஆ வெளிப்படையா வருது, அதை போ ஹ க, அப்ப இங்க இக்கு பிளஸ் அ வருதா, அதான் அகர ஈறு. இந்த அகர ஈற்று வினையெச்சங்கள், இது வினையெச்சம் தான். பா பின்னாடி என்ன வருது? பார்த்தான். பார்த்தல் என்பது ஒரு வினை, அதனால இது அகர ஈற்று வினையெச்சம். இந்த இடத்துல இப்பு, இந்த பாவுக்கு இனமான இப்புங்கிற மெய்யெழுத்து மிகுந்து ஒலிக்குது. அடுத்தது பாருங்க, இகர ஈற்று வினையெச்சங்களுக்கு முன்னாடி வல்லினம் மிகுந்து ஒலிக்கும். இகர ஈறு, இங்க பாருங்க, ஓடி டி டி எப்படி பிரிக்கலாம்? இட்டு கூட்டல் ஈன்னு பிரிக்கலாம். இந்த இகர ஈற்றுக்கு பக்கத்துல வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது உவமை தொகை, அங்க வல்லினம் மிகும். உவமை தொகை, தொகை என்றாலே மறைந்திருத்தல். உவம உருவம் மறைஞ்சு இருக்கும், அந்த இடத்துல இருக்கும். இப்போ இங்க பாருங்களேன், எடுத்துக்காட்டு மலர்பாதம் கொடுத்துருக்கேன். மலர் போன்ற பாதங்கள், அந்த போன்ற என்ற உவம உருவம் மறைந்து வந்திருக்குது, அதனால இது உவமை தொகை. அந்த உவமை தொகையில வல்லினம் மிகும், மலர்பாதம். அடுத்தது பாருங்க, உருவகம். உருவகத்துல வல்லினம் மிகுந்து ஒலிக்கும்.
உருவகம் அப்படின்னு என்ன அர்த்தம்? உடனே முழுமையாக சொல்றது. தமிழை தாயாக உருவகப்படுத்தியிருக்காங்க. அதனால தான் இது தமிழ் தாய், அங்க வல்லினம் மிகுந்து ஒலிக்குது. அடுத்தது எட்டாவது பாருங்க, திசை பெயர்கள். இந்த திசை பெயர்கள் பக்கத்துல வல்லினம் மிகுந்து ஒலிக்கும். திசைகள் என்னென்ன இருக்குது? கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு இருக்கு இல்லையா? இப்ப கிழக்கு கடல், அது எப்படி இருக்கணும்? கிழக்கு கடல் இக்கு மிகுந்து ஒலிக்கும். அடுத்தது சுட்டு திரிபு. சுட்டு திரிபு பக்கத்துலையும் வினா எழுத்து வல்லினம் மிகுந்து ஒலிக்கும். வினா திரிபுக்கு பக்கத்துலையும் வல்லினம் மிகுந்து ஒலிக்கும். சுட்டு எழுத்துக்கள் என்ன? அ, இ, உ. அதான் அந்த பக் அந்த திரிபுனா தெரிஞ்சு வருது. அப்ப பாருங்க, அந்த பக்கம், இந்த குடை அப்படிங்கிறதெல்லாம் சுட்டு சுட்டு திரிபு. அந்த சுட்டு திரிபு பக்கத்துல வல்லினம் மிகுந்து ஒலிக்கும். வினா திரிபு, வினா எழுத்துக்கள் எது, எந்த, அதானே எந்த, ஏன் அப்படின்னு கேட்கிறோம்ல, அதான் வினா எழுத்து. அந்த வினா திரிபுக்கு பக்கத்துல வல்லினம் மிகுந்து ஒலிக்கும். எந்த சட்டை அப்படின்னு. இது ஏன்னா நம்ம இந்த வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்களை தெரிஞ்சுக்கிட்டாதான் தமிழ்ல பிழை இல்லாம எழுத முடியும். அதனால கண்டிப்பா தெரிஞ்சிருப்போம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.